என் நெஞ்சில் குடியிருக்கும் நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார் பொது நலத்தில் தானே நாள் முழுக்க கண்ணா இருந்தார் அப்படின்ட்டு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு பாட்டு ஒன்று பாடியிருக்கிறாங்க கேட்டிருப்பீங்க அப்படிப்பட்ட நம்ம காஞ்சி தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த மாவட்டம் தான் இந்த காஞ்சிபுரம் மாவட்டம் தன்னுடைய வழிகாட்டின்றதுனாலேயே தான் ஆரம்பிச்ச கட்சியினுடைய கொடியில அறிஞர் அண்ணா அவர்களை வச்சவர் எம்ஜிஆர் ஆனா அறிஞர் அண்ணா அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சிய அதுக்கப்புறம் கைப்பற்றினவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னு நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா என்ன மக்களே உங்களுக்கு தான் நல்லா தெரியுமே தனிப்பட்ட முறையில் எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க எந்த வாய்க்கா வரப்பு தகராறு எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க அப்படியே இருந்தாலும் அது நம்ம கண்டுக்கவே போறது இல்லைங்க தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு வேணா நம்ம மேல வன்மத்தோட இருக்கலாங்க ஆனா நாமெல்லாம் அப்படி கிடையவே கிடையாதுங்க ஆனா உங்களை என்ன நம்ம எல்லாரையும் போய் சொல்லி நம்ப வச்சு ஓட்டு போட வச்சு ஏமாத்தினாங்கல்ல அப்படி ஏமாத்தி ஆட்சிக்கு வந்து நல்லது செய்யற மாதிரி நடிக்கிறாங்கல்ல நாடகம் ஆடுறாங்கல்ல அவங்கள எப்படி நம்ம கேள்வி கேட்காம இருக்க முடியும் அதனால அவங்கள நம்ம கேள்வி கேட்காம விட போறதே இல்லை இதையே நான் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருந்து நான் சொல்றேன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மாவட்டத்துக்கும் நமக்கும் ஆட்டோமேட்டிக்காவே ஒரு கனெக்ஷன் ஒண்ணு ஏற்படுத்துக ஏன்னா நம்மளுடைய முதல் கள பயணத்தை தொடங்கினதே பரந்தூர்ல இருந்துதான் பரந்தூருக்கு போய் அந்த மண்ணில நின்று அந்த மக்களுக்காக கேள்வி கேட்டதும் இதே அண்ணா அவர்கள் பிறந்த காஞ்சிபுரம் மாவட்டம் தான் இன்னைக்கு ஒரு பெரிய மன வேதனைக்கு அப்புறம் இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறதும் அதே அண்ணா அவர்கள் பிறந்த காஞ்சிபுரம் மாவட்டம் தான் அதனால நமக்கு எல்லாமும் எல்லாமும் கொடுத்த நம்ம மக்களுக்காக எல்லா நல்லதையும் செய்யணும் அதுவும் சட்டப்பூர்வமாக செய்யணும் அங்கீகாரத்தோடு செய்யணும் அதிகாரப்பூர்வமாக செய்யணும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் செய்யணும் ஒரே மாதிரி செய்யணும் ஒரே எண்ணத்தோடு செய்யணும் அந்த ஒரே லட்சியத்தோடு தான் நாம் அரசியலுக்கே வந்திருக்கிறோம் அதனால தான் மக்களிடம் செல் அப்படின்னு சொன்ன அண்ணாவை கையில் எடுத்தோம் அவங்க சொன்ன மாதிரி மக்களை நோக்கி போறோம் ஆனா மக்களிடம் செல்னு சொன்ன அண்ணாவை மறந்தது யாரு கொள்கையா அதுனப்பா கிலோ என்ன விலை என்னன்னு கேட்கிற அளவுக்கு அப்படி ஒரு கட்சியை ஒண்ணு நடத்திக்கிட்டு அந்த கட்சியினுடைய தலைவர் தமிழ்நாட்டு முதல்வர் சொல்றாரு நமக்கு கொள்கை இல்லையா எப்படி நமக்கு கொள்கை இல்லையா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஒரு அடிப்படை கோட்பாட்டை நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும் சமூக நீதி கிடைக்கணும் அந்த சமூக நீதி உண்மையான சமூக நீதியா இருக்கணும் சாதி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா சிஏஏ அறிவிச்சதுக்கு அப்புறம் அப்ப நம்ம கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எதிர்த்த நமக்கு கொள்கை இல்லையா வகுப்பு சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு முதல்ல போன நமக்கு கொள்கை இல்லையா நீட்ட வந்தா ஒழிச்சிருவேன் நீட்ட வந்தா அழிச்சிருவேன் ஆட்சிக்கு வந்தவனே முதல் ரத்து செய்யறதே நீட்ட தான் அப்படி இப்படின்னு கதையெல்லாம் விடாம கல்விய மாநில பட்டியல சேர்க்கணும்னு சொன்னதோட மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு இடைக்கால தீர்வை சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா சமத்துவம் சம ரொம்ப சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா இப்படி கொள்கையை வெறும் பேச்சில் மட்டுமே பேசிக்கிட்டு எல்லா கொள்கையும் அண்டர்கடகி வச்சுக்கிட்டு எனவும் இவங்களுக்கு மட்டும்தான் எல்லா கொள்கையும் குத்தகைக்கு எடுத்த மாதிரி இவங்க கொள்கையே கொள்ளை எப்படி இவங்க கொள்கையே கொள்ளை தானே இதெல்லாம் மக்களுக்கு யாருக்கும் தெரியாது நினைச்சிட்டு இருக்கீங்களா எங்க கட்சி ஒன்றும் சங்கரமணம் இல்லைன்னு சொன்னது யாரு யார் சொன்னாங்க ஏன் சொன்னாங்க எதுக்கு சொன்னாங்க இப்ப உங்க கட்சியில என்ன நடந்துகிட்டு இருக்குது அதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அதனால பாப்பா பவள விழா பாப்பா நீ பாசாங்கு காட்டாதா பாப்பா நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே பாப்பான்னு சொன்னோம் அப்ப கூட பாத்தீங்கன்னா பாப்பான்றது ரொம்ப ஆசையா பாசமா சாஃப்டா தான் சொன்னோம் அதையே நீங்க அதிர்ச்சியா எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன பண்றது நாங்கள் விமர்சனம் செய்ய ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே இன்னும் நாங்க அடிக்க ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே அதுக்குள்ள அலர்னா இப்படி அதனால உங்க அரசவை புலவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா கர்ச்சி எடுத்து அவங்க கண்ணீரை துடைத்து விடுங்கள் சரி அது அவங்க பிரச்சனை அவங்க பார்த்துக்கிட்டோம் நமக்கு எப்பவுமே மக்கள் தாங்க மக்களுடைய பிரச்சனையை பத்தி பேசுறது தான் இன்னைக்கு நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறோம் இங்க மக்கள் ஃபேஸ் பண்ற அந்த பிரச்சனையை பத்தி நம்ம பேசி ஆகணும் இந்த காஞ்சி மண்ணை வாழ வைக்கிற ஜீவ நதி பாலாறு உயிர் நதி பாலாறு இந்த மக்களோட உயிரோடவும் ரத்தத்தோடும் கலந்து ஓடுவது பாலாறு அந்த பாலாறை இன்னைக்கு பெரியார் அண்ணா பெயரையும் சும்மா பேருக்கு வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்துறவங்க என்ன பண்றாங்க தெரியும்ல சுரண்டிட்டாங்க கொள்ளை அடிச்சிட்டாங்க நாசம் பண்ணிட்டாங்க மோசம் பண்ணிட்டாங்க சொல்லலாம் ஆக மொத்தம் அழிச்சிட்டாங்க நான் வந்து எதுவும் போற போக்கில் எதுவும் அடிச்சு விடலங்க சொல்றேன் அனுமதிக்கப்பட்ட அந்த லெவலை தாண்டி லட்சத்தி எழுபதாயிரம் யூனிட் மணல கொள்ளை அவங்க அடிச்ச கொள்ளை எவ்வளவு தெரியுமா ரொம்ப கம்மி தான் நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி கம்மிதான்ல இதுக்கெல்லாம் அவங்க ஆதாரம் கேட்க முடியாது ஏன்னா இந்த ஆல்ரெடி கோர்ட்ல இருக்குது அமலாக்கத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருக்குது அந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்ச சில நல்லவர்கள் அவங்க அடிச்ச அந்த கொள்ளையெல்லாம் தாங்க முடியாம வெளியில வந்து சொன்ன அந்த ஆதாரங்கள் இதெல்லாம் சம்பந்தப்பட்டவங்களுக்கு இன்னும் நல்லாவே தெரியும் அதனால இது சம்பந்தமா ஆதாரங்களை கொடுல்லாம் அவங்க கேட்க முடியாது மணலை கொள்ளியடிச்சா நீர்நிலைகள் அழியும் ஏரி குளம் கண்மா எல்லாம் அழியும் இதெல்லாம் அழிஞ்சா விவசாயம் அழியும் விவசாயம் அழிஞ்சு போனா விவசாயிகள் அழிஞ்சிருவாங்க இப்படி மேலிருந்து கீழே வரைக்கும் ஒரு கட்சியை சிண்டிகேட் போட்டு கொள்ளையடிக்கிறத கேள்விப்பட்டிருக்கிறீங்களா மக்களே இதே காஞ்சிபுரத்தோட உலக பெருமை நம்ம பட்டும் கைத்தறி துணியும் அதை தயாரிச்சு கொடுக்கிற கைத்தறி நெசவாளர்களும் தான் காஞ்சிபுரம் பட்டுன்னு சொன்னா உலகத்துக்கே தெரியும் ஆனா அதை தயாரிச்சு கொடுக்கிற நெசவாளர்கள் நிலை என்ன தெரியுமா வறுமை துன்பம் கந்துவட்டி கொடுமை பட்டு கைத்தறிக்கு கூட்டுறவு சங்கங்கள் இருக்கு பருத்தி கைத்தறிக்கும் கூட்டுறவு சங்கங்கள் இருக்கு சுமார் நாற்பதாயிரம் பேர் அதில் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க அது போக சாய தொழில் தரிப்பட்டறை தொழில் இதை நம்பி நாற்பதாயிரம் குடும்பங்கள் இருக்கு ஆனால் அவங்களோட ஒரு நாள் கூலி எவ்வளவு தெரியுமா வெறும் ஐநூறு ரூபா தான் அதை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுங்கன்னு போராடி போராடி பார்த்து ஒன்றும் நடக்கல இதோட அவங்க கஷ்டம் முடிஞ்சுதா வடகிழக்கு பருவமழை அந்த ஐநூறு ரூபா கூலிக்கு வேட்டி வச்சிடுச்சு எப்படி விவசாயிகள் டெல்டா மாவட்டங்களில் மழையால பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கள கண்டுக்காம எப்படி இந்த அரசாங்கம் கைவிட்டுடுச்சோ அதே மாதிரி கைத்தறி நெசவாளர்களும் மழையால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க காஞ்சிபுரம் மாவட்டத்தோட பஸ் ஸ்டாண்ட் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதான் அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்தப்போ கட்டியிருப்பாங்க போல அது இன்னும் புதுப்பிக்க கூட முடியாம கேட்டா என்ன சொல்லுவாங்க அந்த லேண்ட் வந்து கேஸ்ல இருக்குது இல்ல நான் கேக்குறேன் ஒரு கவர்மெண்ட்னால வேற ஒரு நல்ல இடத்தை தேர்வு செஞ்சு ஒரு பஸ் ஸ்டாண்ட் தர முடியாதா பிரச்சனை என்ன தெரியுமாங்க அவங்களுக்கு மக்களை பத்தி யோசிக்கிறதுக்கே நேரம் இல்லை அதுதான் பிரச்சனை அடுத்து பாலாஜாபாத் பக்கத்தில் அவலூர் ஏரி இருக்கு அது பாலா அது பாலாற்ற விட உயரமா இருக்கு அதனால என்ன ஆகுதுன்னா ஆத்து தண்ணி ஏரிக்கு போக முடியாம போயிடுது அதை சரி பண்ணி அந்த இடத்துல ஒரு தடுப்பணையை கட்டினா ஏரி நிறைய தண்ணி நிற்கும் அப்படி நின்னா அவலூர் மட்டும் இல்ல ஆசூர் உட்பட இன்னும் எத்தனை கிராமங்கள் எத்தனை ஆயிரம் ஏக்கர் விவசாயம் நல்லா நடக்கும் இதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் மக்கள் கோரிக்கை கொடுக்கணும் மக்கள் போராடணும் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கிற அதே காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் பரந்தூர் ஏர்போர்ட் கட்டுற பிரச்சனையும் இருக்குது அந்த பிரச்சனையில கண்டிப்பா நாங்க விவசாயிகள் பக்கம் தான் நிற்போம் எந்த மாற்று கருத்துமே கிடையாது இந்த கவர்மெண்ட் பரந்தூர் விவகாரத்தில் எங்களுக்கோ இல்லை விவசாயிகளுக்கோ எந்த விதமான காரணங்கள் சொல்லி எஸ்கேப் ஆகவே முடியாது இப்படி மக்களுக்காக மக்களோட பிரச்சனைகளை எடுத்து பேசறதுனால இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு நம்ம மேல ஒரு ஆத்திரம் வரத்தானே செய்யும் அதனால தான் பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சட்டசபையில் ஆரம்பித்து ஒரு சாதாரண நிகழ்ச்சி வரைக்கும் எல்லா மேடையிலையும் மேடைக்கு மேடை டிவிக்கே தான் அவதூறு அவதூறு டிவி அவதூ கூட கரூரை பத்தி பேசுவேன்னு எதிர்பார்த்திருப்பாங்க அதை நான் கொஞ்சம் அப்புறமா பேசுறேன் பட் இப்போ நம்மளுடைய விஷயம் என்னன்னு சொல்லணும்னு நான் கொஞ்சம் ஆசைப்படுறேன் நம்ம ஆட்சிக்கு வந்தா அது என்ன வந்தா வருவோம் மக்கள் கண்டிப்பா நம்மளை வர வைப்பாங்க மக்களுக்கான ஆட்சிய மக்களை விரும்பி வர வைக்கத்தானே செய்வாங்க அப்படி மக்களால் அமைக்கப்பட போற நம் ஆட்சியில நம்ம என்ன செய்ய போறோம் அது அதுக்கான அந்த தேர்தல் அறிக்கையில அது ஒரு அதுக்கான விளக்கத்தை டெபினா கொடுப்போம் பட் அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதா லைட்டா நான் கொஞ்சம் அதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன் எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும் காரும் தான் லட்சியம் அதுக்கான வசதி வாய்ப்பை உருவாக்குற அளவுக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு வழியை உண்டாக்கணும் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் மினிமம் டிகிரி படிச்சிருக்கணும் ஒவ்வொரு வீட்டிலையும் குறைந்தபட்சம் ஒருத்தருக்கு நிரந்தர வருமானம் கிடைக்கணும் அதுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கணும் அதுக்கு தகுந்த மாதிரி கல்வியில பாடத்திட்டத்துல சீர்திருத்தம் செய்யணும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸுக்கு மக்கள் எல்லாரும் பயம் இல்லாம நம்பி போற மாதிரி மாத்தணும் பருவமழை காலத்தில் ஏற்படுற வெள்ளத்தால் ஊரும் சரி மக்களும் சரி விவசாயமும் சரி பாதிக்கப்படாமல் இருக்கணும் அதுக்கு நாலாயிரம் கோடி திட்டம்னு ஒரு உருட்டுனாங்களே அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லாம உண்மையான ஒரு பாதுகாப்பு திட்டத்தை உருவாக்கணும் மீனவர்களோட தொழிலாளர்களோட நெசவாளர்களோட அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களோட கருத்து கேட்டு அவங்களுக்கான பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி திட்டங்களை உருவாக்கணும் உருவாக்குறது இல்லை அதை செயல்படுத்தணும் முக்கியமா இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்ஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணணும் எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியம் சட்டம் ஒழுங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா வச்சிருக்கணும் நம்மளுடைய அம்மா அக்கா தங்கச்சிகள் அவங்களுடைய பிள்ளைகள் குழந்தைகள் எல்லாருக்கும் பாதுகாப்பை அதுவும் உண்மையான ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான பாதுகாப்பை உண்டாக்கணும் அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த அந்த பெண்ணுக்கு நடந்த அந்த பிரச்சனை மாதிரியோ இல்ல கோவையில் நடந்த அந்த கல்லூரி பெண்ணுக்கு நடந்த பிரச்சனை மாதிரியோ அதெல்லாம் நடக்க விடவே கூடாது நம்ம வீட்டு பெண்கள் ஸ்ட்ராங்கா பயமே இல்லாம தைரியமா இருக்கணும் இதை எப்படி செயல்படுத்த போறோன்றது முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில அதுக்கான விளக்கத்தை ரொம்ப டீடைல்டா கொடுப்போம் நான் சும்மா மாதிரி அவங்கள மாதிரி எல்லாத்தையும் அடிச்சு விட்டுட்டு ஏமாத்த நான் மறுபடியும் சொல்றேன் நம்ம அரசியலுக்கு வந்தது உங்களுக்கு நல்லது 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 மட்டுமே செய்யறது தான் எங்களுக்கு வேற எந்த அஜெண்டாவும் கிடையாது தான் பாத்தீங்கன்னா கொள்கை எதிரி யாரு அரசியல் எதிரி யாருன்னு திட்டவட்டமா சொல்லிட்டு அது வெளியே சொல்லிட்டு களத்துக்கு வந்து அதுல எந்த விதமான குழப்பமோ எந்த விதமான ஊசலாட்டமோ எதுவுமே இருக்க போறதில்லை இந்த விஜய் சும்மா எதையும் சொல்ல மாட்டான் ஒன்னு சொன்னாத செய்யாம விட மாட்டான் அது மக்களுக்கு நல்லாவே தெரியும் அப்புறம் ஒரு அதிசயம் அதிசயம்னு சொல்ல முடியாது இது ஒரு கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மைன்னு சொல்லலாம் அது என்னப்பா அது தற்குரியா நம்ம டிவி கேக்கு சப்போர்ட் பண்ற கோடிக்கண லட்சக்கணக்கான மக்கள் நம்மளுடைய நண்பா நண்பிகள் நம்மளுடைய ஜென்சி கிட்ஸ் எல்லாரையும் தற்குறிகள்னு சொல்லி வாங்கி கட்டிக்கிட்டு இப்ப அவங்க எல்லாம் தற்கொலை எல்லாம் கிடையாது அப்படி எல்லாம் கூப்பிடாதீங்க அவங்க சங்கிகள் கிடையாது அப்படி எல்லாம் அவங்களை கூப்பிடாதீங்கன்னு சொல்லி ஒரு குரல் யாருடா அந்த குரல் அப்படின்னு பார்த்தா இப்ப ரீசெண்டா அறிவு திருவிழான்னு ஒண்ணு நடத்தினாங்க சாரி அவதூறு திருவிழா அதுல அவங்க தலைமையே கொலப்பர மாதிரி அறிவு கண்ண திறந்து வைக்கிற மாதிரி ஒருத்தர் பேசியிருக்கிறார் அவர் யாருன்னா அது அவங்களோட எம்எல்ஏ அந்த எம்எல்ஏ யாருன்னா நம்மளுடைய கொள்கை தலைவர்கள் ஒருத்தரான மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளோட சொந்தக்காரர் என்னடா இது இப்படி ஆயிபோச்சு டிவி கேக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ற மாதிரி நம்ம கட்சியிலிருந்தே ஒரு குரல் வருதேன்னு சொல்லி தலைமையில் அந்த கன்ஃபியூஷன் இதோட நிற்காது அந்த ஆதரவு குரல் அந்த ஆதரவு குரல் ஒரு வீடு விடாம ஒரு இடம் விடாம எல்லா இடத்துலையும் எல்லா வீட்டிலையும் இன்னும் பலமா தான் இல்லையான்னு பாருங்க சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான் இது இன்னைக்கு நேத்தெல்லாம் நடக்கலங்க நைன்டீன் செவன்டி நடந்து முடிஞ்சிருச்சு எப்போ எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்களோ அப்பவே அது வந்து ஒரு கூத்தாடி கட்சி எப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்னாடி அத்தனை மக்கள் திரண்டு நின்னாங்களோ அப்பவே அது வந்து ஒரு கூத்தாடி கும்பல் நடிகர் கட்சி நடிகர் கட்சி நடிகர் கட்சின்னு சொன்ன ஒருத்தர் அதுக்கப்புறம் எம்ஜிஆர் கூட போய் சேர்ந்துட்டார் இன்னொருத்தர் இவரெல்லாம் ஒரு ரவுண்டு தாங்க வருவார் ரெண்டாவது ரவுண்டெலாம் காணாமல் போயிடுவார்னு சொல்ல இன்னொருத்தர் அதுக்கப்புறம் போய் எம்ஜிஆர் கிட்டே போய் சேர்ந்துட்டார் ஸோ இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் எம்ஜிஆர் அவர்கள் கூட தானே போய் சேர்ந்தாங்க அதனால இது வரலாறு இந்த வரலாறு நம்மளை விட அவங்களுக்கு இன்னும் நல்லாவே தெரியும் அதனாலதான் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு வருஷமா அதே கதறல்கள் கூத்தாடி கூத்தாடி கூட்டம் நடிகர் நடிகர் கட்சி நடிகர் கூட்டம் இப்படி மர்ம என்ற ஒரு படத்துல அவருடைய கேரக்டர் பேர் வந்து கரிகாலன் அதுல ஒரு சூப்பர் டைலாக் ஒன்று சொல்லியிருப்பார் குறிவைத்தால் தவற மாட்டேன் தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன் இதெல்லாம் யாருக்கு சொல்றோம் எதுக்கு சொல்றோம்னு புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா நல்லா இருக்கும் ஏண்டா இந்த விஜய தொட்டம் ஏண்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டம் நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க அப்புறம் நமக்கு இந்த அரசியல் புரிதல்லாம் இல்ல அது இல்ல இது இல்ல அப்புறம் நான் கேட்குறேன் மக்கள் எல்லாரும்ர அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்கொரிகள் அப்ப இவ்வளவு அதே மக்கள் கிட்ட இருந்தானே நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க அப்ப நீங்க அந்த மக்களுக்கு நீங்க காட்டுற மரியாதையும் நன்றியும் இதுதானா ஒண்ணு மட்டும் சொல்றேன் எழுதி வச்சுக்கங்க இந்த தற்கொலை தற்கொலை சொல்றீங்கல்ல இந்த தற்கொலைகள் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா விடையை கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உங்க அரசியலே ஒரு கேள்விக்குறியாக்க போறாங்க இவங்க யாரும் இங்க தற்கொலைகள் கிடையாது இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி இவங்க எல்லாம் தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறிக்கிட்டு நண்பா நன்றி எல்லா மேடையிலையும் ரிப்பீட்டா ஒரு விஷயம் நான் சொல்லுவேன்ல இப்ப நீங்க சொல்லுங்க ஒண்ணு இன்னொன்னு ரிப்பீட்டு ஒண்ணு இன்னொன்னு இந்த போட்டி எப்படி இருக்க போகுதுன்னா மக்களோட மக்களா நிக்கிற நமக்காக மக்களே டிசைட் பண்ணி போறாங்க மைடியர் சார் மைடியர் டிசைட் பண்ணியாச்சு கான்பிடண்ட மக்களை நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்